ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
நமது ஆன்மீக நாயகன் பேரருளார் இந்த அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI இறுதி பகுதி 102 பாடல் 100 உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இதுவரை ஆதரவு தந்த இந்த கந்தர் அந்தாதிக்கு எல்லா சந்தாதாரர்களும் முகநூல் நண்பர்களுக்கும் என் பணிவந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த 100வது பாடலை திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
செல்வம் திகழுமல நெஞ்சமேயவன் தெய்வமின்னோர் செல்வம் திகழு நமதின்மை தீர்க்கும் வெங்கூற்றுவர்க்கு செல்வம் திகழும் திருக்கையில் வேரினை காத்த செல்வி செல்வம் திகழுமணவாள நல்கும் திருவடியே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் நமக்கு அருளிய பொக்கிஷமான KANDHAR ANDHAATHI கடைசி பாடலாக 100இன் பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. நெஞ்சமே ஏ மனமே செல் சென்று கழுமலம் கந்தக் கடவுள் இப்பூவுலகத்தில் சம்பந்தராக அவதரித்த சீர்காழி பகுதியை வந்தி துதிப்பாயாக. அதன் அவன் தெய்வமின் அந்த குமரக்கடவுளின் தெய்வீக நாயகியான தேவசேனை ஊர்ந்து செல்லும் செல் மேகங்கள் வந்து நல்ல மழையை பொழிது இகழும் மிகவும் இகழ்ச்சிகரமான நமது இன்மை நம்முடைய வறுமை என்கின்ற நிலையை தீர்க்கும் போக்கிவிடும் வெங்கூற்றுவருக்கு கொடிய யமன் செல்வந்தி நம்மேல் செலுத்தும் நரக தண்டனையை திருக்கைவை அவனுடைய கை வேலாயுதமானது கழும் போக்கிவிடும். திணை காத்த செல்வி பக்தி பயிரை காத்து வளர்த்த வள்ளி நாயகியின் செல்வம் திகழும் பெரும் பேராக விளங்கும் மணவாளனாகிய திருமுருகப்பெருமான் நல்கும் திருவடியே குக சாயிச்சமான தமது சரணங்களை கொடுத்து அருள்வார்.
பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. மனமே, கந்தக்கடவுள் பூவுலகில் அவதரித்த சீர்காழி நகரை தியானிப்பாகில் தேவசேனையின் அருளால் போதுமான அளவு மழை பெய்து நாட்டில் வளம் பெருகும். வேலாயுதம் யம பயத்தை நீக்கிவிடும். வள்ளி மணாளன் முக்தி செல்வத்தை கொடுப்பார் என்றார். அழகிய கருத்துக்களை இந்த காலத்தில் மழை வேண்டும் என்று நாம் விரும்புவதை கொடுத்த திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த புதிய தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகன் அடியார்கள் சீனிவாசன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமணாளுக்கு அரோகரா, கச்சியம்பதி சண்முகனாருக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.